என்ன ஒரு அருமையான குளம்! குளத்தை சுற்றி வாக்கிங் போகிறதுக்கு அருமையான பாதை. குளத்துக்கு நடுவில் அங்கங்கே தீவு கூட்டங்கள் மாதிரி சிறு சிறு குன்றுகள் பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்குது. இது நம்ம குன்றத்தூரில் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போகிற வழியில் வலது பக்கமாக இருக்குது இந்த குளம். என்ன ஒரு வருத்தம்னா தண்ணி இல்லாமல் காட்சியளிக்கிறது தான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இந்த குளம் ஃபுல்லாக தண்ணி இருந்து கடல் அலை போல் கரை வந்து தொடுவதை பார்க்கும் பொழுது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். குளத்தின் நடுவில் இருக்கும் சிறு சிறு குன்றுகள் இருக்கும் அடர் மரத்தின் மேல் பறவை கூட்டம் ஆரவாரம் செய்யும் போது ஏதோ ரம்மியமான உணர்வு ஏற்படும். சிறு குழந்தைகளுக்கு விளையாட்டு காட்டும் மீன் குஞ்சுகள், அதை பிடிக்க முற்படும் பிஞ்சுகள், தண்ணீரில் தள்ளாடும் படகிற்கு ஈடுகொடுக்க முடியாமல் அல்லாடும் இளவட்ட ஜோடிகள், தண்ணீரில் மிதந்தோடும் அள்ளிக்கொடியை எடுக்க எண்ணும் இளங்கன்னிகள். ரசனைக்கு படிப்பறிவோ வயசோ தேவையில்லை. இது என்னுடைய கற்பனைன்னு நினச்சிடாதீங்க. இது நிறைவேற ரொம்ப காலம் எடுக்காது. வரும் மழை காலத்தில் இதையெல்லாம் இங்கே பார்க்கலாம். நானும் குன்றத்தூர் தான். கூடிய சீக்கிரத்தில் இதை இங்கே வந்து ரசிப்பேன் என்பதை என்னால் நம்ப முடிகிறது. இப்போதைக்கு போகிறேன், ஆனால் கட்டாயம் திரும்பி வருவேன் இதை ரசிப்பதற்காக.